வரப்புயர நீருயரும், நீருயர நெல் உயரும்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம விவசாய குறிப்பு நம்ம யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு சணப்பை சாகுபடி. அதாவது ஏற்கனவே நம்ம போன வீடியோல வந்து தக்கை பூண்டு சாகுபடி பார்த்தோம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, தக்கை பூண்டு வந்து எல்லா மண்ணிலையும் நம்ம சாகுபடி செய்யலாம். இது வந்து எல்லா மண்ணிலையும் சாகுபடி நம்ம செய்ய முடியாது. அதாவது எப்படின்னா, இப்போ இது வந்து மானாவாரி சாகுபடி பண்றோம்ல, அதாவது நிலக்கடலை, கரும்பு, உளுந்து, அதை மாதிரி மானாவாரி சாகுபடி செய்கிற வயலில் மட்டும்தான் இந்த சணப்பை நம்ம சாகுபடி செய்யலாம். ஏன்னா இது வந்து நம்ம நெல் பயிரிடுற அந்த கழனி வயல் சைடில் நம்ம இறச்சி விட்டோம்னா தண்ணி மழை கிழ பெஞ்சுனா தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா இந்த சணப்பெல்லாம் பார்த்தா மஞ்சள் பூத்த மாதிரி பூரா அழுகி போயிடும். அதனால இது வந்து மேஜராக வந்து வண்டல் மண் கலந்த இந்த மாதிரி மானாவாரி சாகுபடி வயலில் மட்டும்தான் நம்ம வந்து சணப்பையை சாகுபடி செய்யலாம். இப்போ ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் தக்க பூண்டுல வந்து நம்ம அதோடைய நன்மைகள் என்னென்னு பார்த்தாலும் அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து மண் வளத்தை வந்து மேம்படுது. அதே மாதிரி நம்ம உர செலவு வந்து டிஏபி, யூரியா காம்ப்ளெக்ஸ் போன்ற யூரியாவுடைய உர செலவையும் குறைக்குது. அது மாதிரி மண்புழுக்களுடைய வளர்ச்சியும் இது வந்து பெருக்குது. அதை மாதிரி வந்து களை வந்து அதிகம் முளைக்காம இது நம்ம சாகுபடி செய்யறதால அதிக வளர்ச்சி இல்லாம கொஞ்சம் வளர்ச்சி குன்றி களையும் அதிகமாக இல்லாம இது வந்து தடுக்கிறது. இதோடைய இது இப்போ வந்து இதோடைய விதை அளவை பத்தி பார்ப்போம். விதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 10ல இருந்து 12 கிலோ வரைக்கும் விதை அளவு நமக்கு தேவைப்படுகிறது. இது அதே நாம் வந்து விதை உற்பத்திக்கு பயன்படுத்த வந்தா, அதாவது விதை பயன்படுத்த வந்தா ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ தேவை. இதுல வந்து விதை உற்பத்தி நம்ம வந்து சாகுபடி செய்யணும்னா ஒரு இந்த மார்ச் ஏப்ரல்ல தான் வந்து விதை உற்பத்திக்கு வந்து நம்ம சணப்பு வந்து சாகுபடி செய்யணும். இது வந்து இடைவெளி எப்படின்னா, இது நம்ம விதை உற்பத்திக்கு பயன்படுத்த வந்தா அதிக இடைவெளி தேவை. அதுவே வந்து இந்த மாதிரி நம்ம மானாவாரியா வந்து விதை பண்றதுனா அதுக்கு வந்து இடைவெளி கம்மியா இருந்தா போதும். அதாவது எடுத்துக்காட்டு சொல்ல போனா விதை உற்பத்திக்கு வந்து 45
45லேருந்து 20 சென்டிமீட்டர்.
அது வந்து விதை உற்பத்திக்கு வந்து நம்ம தேவை. இதுவே நம்ம சாதாரணமா நம்ம விதைக்கிறதா இருந்தா 30லேருந்து 10 சென்டிமீட்டர் வந்து இடைவெளி தேவை. இது வந்து இப்போ நான் விதைப்பு வந்து இப்போ விதைச்சிட்டோம். விதைச்சி வந்து 30 நாள், அதாவது ஒரு மாசம் கழிச்சு நம்ம தண்ணி வச்சாலே போதுமானதாக இருக்கும். நம்ம அதே மாதிரி வந்து நம்ம விதைச்சி ஒரு 45 வந்து 50 நாள்ல வந்து நாம் வந்து உழவு பூஜை உழவு ஓட்டி நம்ம சாகுபடி செய்யலாம். அதை மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம தக்கப்பூண்டில் வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து உழவு செய்து எத்தனை நாள்ல வந்து நடவு நடலாம் அப்படின்னு. இது எப்பவுமே வந்து நம்ம சாகுபடி 45 50 நாள் வந்து உழவு செய்யறோம்ல, உழவு செஞ்சு 10லேருந்து அதிகபட்சம் 15 நாள் ஆச்சு இது வந்து நம்ம வந்து ஓட்டி போட்டு கிடக்கணும். ஏன்னா அப்போதான் வந்து மக்கும் தன்மை வந்து பயிருக்கு சரியா வந்து எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி 10லேருந்து 15 நாட்கள் வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்து ஓட்டி போட்டு வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்க நடவு செய்யணும் இது. அப்புறம் வந்து 45லேருந்து 50 நாள் வந்து நம்ம வந்து ஓட்டி போடணும். அப்படி நம்ம வந்து ஓட்டி போட முடியலன்னா அதே மாதிரி தான் அது நம்ம தக்கப்பூண்டில் சொன்ன மாதிரி தான் இதுல வந்து அந்த தண்டு முதிர்ச்சி அடைஞ்சு ஓட்டுவதற்கும் கடினமா இருக்கும், மக்குவதற்கும் நீண்ட நேரம் எடுத்துக்கும். அதே தான் அதே மாதிரி நம்ம விதை உற்பத்திக்கு வந்து 150 நாள், அதாவது சாகுபடி செய்து 150 நாள் சென்று நம்ம வந்து அதை அறுவடை செய்து விதையை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ இது நம்ம சாகுபடி செய்கிற சணப்பு வந்து ஒரு ஏக்கருக்கு 6 டன் வரைக்கும் நம்ம பசுந்தாள் உரம் கிடைக்குது. அதுவே நம்ம விதை உற்பத்தியாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு 160 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு விதை உற்பத்தி நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே போன வீடியோல தக்கை பூண்டு பார்த்தோம். இப்போ வந்து சணப்பு பற்றி பார்த்துக்கிறோம். இது மாதிரி பயனுள்ள வீடியோ வந்து நாங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.